உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? கடமை தவறாமல் கண்ணியத்துடன் செயல்படும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை, இதுவரை கடுமையான சோதனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு புதிய வருடம் 2021வது ஆண்டு மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாகவே இருக்கும். இயற்கையிலேயே அதிகமான மன உறுதி கொண்ட உங்களுக்கு புதிய வருடத்தில் வருமானங்கள் ரெட்டிப்பாகவே இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். எதிர்ப்புகள் விலகும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். தெய்வ பலம் அதிகரிக்கும். விலகி இருந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேருவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பணவரவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கடன்கள் அடைபடும். பழைய சொத்துக்களை விற்க இருந்த தடை விலகும். நீதிமன்ற வழக்குகள் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். வீடு கட்ட முடியாமல் இருந்த நிலை மாறும். பாதியில் நின்று போன உங்களுடைய வீட்டை கட்டி முடிக்க முடியும். வீண் செலவுகள் குறையும். மருத்துவ செலவுகள் மறையும். பணத்தட்டுப்பாடு மறையும். செய்யக்கூடிய தொழிலில் உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலர் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் இருந்து வரவேண்டிய பணம் கைக்கு கிடைக்கும். அரசு வகை காரியங்கள் அனுகூலமாக முடியும். உத்தியோகத்தில் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். பிப்ரவரி, மார்ச், ஆகஸ்ட் மாதங்களில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ரிவார்ட்ஸ் போன்றவைகள் கிடைக்கும். அதிகமான பண வரவு ஏற்படும். ஆன்லைன் கேம்பிளிங்கின் மூலம் எதிர்பாராத ஒரு பணம் கிடைக்கும். மார்ச், ஜூன், செப்டம்பர் மாதங்களில் புதிய வீடு கட்ட, சொந்த வீடு வாங்க, பிளாட்ஸ், அபார்ட்மெண்ட்ஸ் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். நவீன ரக கார் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் ஏற்படும். பெண்களுக்கு புதிய தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். தாயாரின் சொத்துக்கள் கைக்கு சேரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம், புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் 3 மற்றும் 9. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, புதன், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்ட ரத்னக்கல் மாணிக்கம், புஷ்பராகம். அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன், குரு ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் சூரியன் மற்றும் சிவன்.